Akshaya Tritiya pyramid combo நான்கு திசைகளும் நம்மளை காக்கும் நான்கு விதமான பவர்ஃபுல்லான எந்திரங்களும் நடுவில் ஸ்ரீ சக்கரமும் ஒரு குபேர காயின ஸ்ரீ சக்கரத்திலையும் 1000 வருடங்கள் ஆனாலும் உயிர் துடிப்போட இருக்கும் ஒரு சஞ்சீவி புல்லை இதில் நான் வைக்கிறேன். இந்த காம்போல ஒரு ஃபுல் சஞ்சீவி பேக்கெட் உங்களுக்கு வந்துடும். பிரமிடு சங்கு, மோத்தி சங்கு, இதோட பவரை எடுத்து கொடுக்கும் வலம்புரி சங்கும் ஒன்று ஆட் ஆகி வந்துடும். இந்த செட்டு ஆர்டர் பண்ணுற எல்லாருக்குமே என்னோட பர்சனல் கிஃப்டாக 1 கிராம் வெள்ளி வேல் ஒன்று, அதை நீங்கள் உங்கள் மணிப்பர்ஸில் வச்சுக்கலாம், இல்லை பூஜையிலையும் வைக்கலாம். ஒரு குபேர குஞ்சமும் 11 நெல் மணிகளும் என்னோட பர்சனல் கிஃப்டாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த செட்டு வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற 2 நம்பரில் ஒரு நம்பருக்கு பிரமிடுன்னு மெசேஜ் பண்ணிங்கன்னா இதோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். கருமஞ்சள், நவரத்தினம், நகுநாரியல், ட்ரீஃபல், கருங்காலி குச்சி, குன்றின் மணிகள், தாமரை விதைகள், கோமதி சக்கரங்கள், சோழிகள், காயின் வலம்புரி இடம்புரி காய் இதில் வரும்.